கன்னட சீரியல்களில் கதாநாயகியாக அறிமுகமாகி தமிழ் பக்கம் வந்த நடிகைகளில் ஒருவர்தான் சைத்ரா ரெட்டி. தமிழில் கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் பிரியா என்ற ரோலில் நடித்து தமிழ் சின்ன திரையில் அறிமுகமானார். இதன் பின் யாரடி நீ மோகினி சீரியலில் வில்லியாகவும், சுபத்ரா என்ற தெலுங்கு சீரியலிலும், கயல், மாயத்தோட்டா போன்ற சீரியல்களில் நடித்துள்ளார். தற்போது கயல் சீரியலில் நடித்து வரும் நடிகை சைத்ரா வலிமை படத்தில் லதா ரோலில் நடித்து திரைப்படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். சில ஆண்டுகளுக்கு முன் இயக்குனரும் நடன இயக்குனருமான ராகேஷ் சமலா என்பவரை காதலித்து திருமணம் செய்தும் சீரியலில் நடித்து வருகிறார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் குழந்தை எப்போது பெத்துக்க போறீங்க என்று தொகுப்பாளினி கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு பதிலளித்த சைத்ரா ரெட்டி, கல்யாணமே சீக்கிரமா பண்ணிட்டோன்னு வருத்தப்படுறேன், இதுல குழந்தை கொஞ்ச நாள் போகட்டும், படங்கள் எல்லாம் நல்லா பண்ணிட்டு செய்யலாம் என்று கூறியிருக்கிறார். எப்போதும் என் வீட்டில் நீ இப்படிதான் இருக்கணும், குடும்ப பெண்ணாக இருக்கணும் என்று அவர்கள் விரும்பவில்லை. ஆண்களைப் போல் கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் எப்படி எதுவும் மாறாதோ அதே போல் பெண்களுக்கும் மாறக்கூடாது என்னோட எண்ணம் என்று அதை தான் நான் செய்கிறேன், அதை தான் என் கணவரும் தான் தான் என்று நினைக்காமல் இருக்கிறார் என்று நடிகை சைத்ரா ரெட்டி ஓப்பனாக பேசியிருக்கிறார்.